இது வந்து பாத்தீங்கன்னா உங்களுக்கு சீமந்தத்துக்கு இருக்கிற மாதிரியான கான்செப்ட்.
பதினாறு செல்வங்கள்.
பதினாறு செல்வங்கள்னு சொல்றாங்கல்ல, பதினாறும் பெற்று பெருவாழ்வு வாழுங்கிறதுக்கு என்ன அர்த்தம்னு நிறைய பேருக்கு தெரியுதோ இல்லையோ, அதோட அர்த்தம் வந்து இங்க ஒவ்வொன்றும் எழுதியிருக்காங்க. இதுதான் வந்து பதினாறு செல்வங்கள்னு சொல்றது. இங்க பாருங்க, இது எல்லாமே சீமந்தம் தான். உங்களுக்கு வந்து பாத்தீங்கன்னா இது எல்லாமே வந்து பொண்ணு மாப்பிள்ளையும் இருக்கிற மாதிரி.
பொண்ணு மாப்பிள்ளை தனியா இருக்கிறது இருக்கு, அம்மா அப்பா பக்கத்துல நிக்கிறது,
இது குழந்தைகளோட அம்மா அப்பாவோட இருக்கிறது. இது வந்து சீமந்தம் பண்ணும்போது எல்லாமே வச்சிருக்காங்க.
ஃப்ரெண்ட்ஸோட நிக்கிறது, எல்லா ஐட்டம் இருக்கு.
மாப்பிள்ளை பாருங்க, ஷர்வானியோட இருக்காரு, பட்டு வேட்டி சட்டையோட இருக்காரு. உங்களுக்கு எந்த மாதிரி வேணுமோ அந்த மாதிரி எடுத்துக்கலாம். உங்களுக்கு சீமந்தம் பண்றாங்கங்கிறது உங்களுக்கு அந்த பொம்மையை பார்த்தாலே அந்த அளவுக்கு தத்ரூபமா பண்ணிருக்காங்க. இங்க பாருங்க, குழந்தை தொட்டில்ல போடுற ஃபங்க்ஷனா?
ம், இது நேம் வைக்கிற ஃபங்க்ஷன் இருக்கு உங்களுக்கு.
ஆஹ் நேமிங் செரிமனிக்கு.
குழந்தை பிற விளக்க ஃபங்க்ஷன் முடிச்சோடனே பேர் வைக்கிற ஃபங்க்ஷனுக்கு இது யூஸ் ஆகும்.
ம் ஓகே ஓகே.
இது ரெண்டலுக்கும் கொடுக்குறோம், சேல்ஸுக்கும் கொடுக்குறோம், எல்லா ஐட்டம்ஸும் இருக்கு.
ஓ சரி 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 சரி, ஓகேப்பா.
இப்போ நீங்கள் இவ்வளோ நேரம் பார்த்துட்டு இருந்தது rithick Risha ஷாப்ல இருந்து தான் நம்ம சீர்வரிசை தட்டு எல்லாமே பார்த்துருந்தோம். இங்கே எல்லா ஃபங்க்ஷன், நம்ம வீட்டு ஃபங்க்ஷனுக்கு தேவையான எல்லாமே சீர்வரிசை தட்டெல்லாம் டெக்கரேஷன் பண்ணி ஆன்லைனில் நீங்கள் எங்கிருந்து வேணாலும் ஆர்டர் பண்ணிக்கலாம். லாங் வீடியோ போட்டிருக்கேன், டிஸ்கிரிப்ஷனில் கொடுத்துருக்கேன், பார்த்து.